අමක ලයින්ගේ වලන්නේ ඔල්ලයින් දෙකමැකට තින්නේ වල්ම්ර් අභාත මොක්කොම් කිරන්න කාලන ඉද්‍රසි යායට මමුක්කාරකුම් සෑර එලි මද වැෑලි පවල සොල්ලී න அரசியனாக கோலம் வச்சுட்டு படுத்திருந்தேன் அந்த தான் எரிஞ்ச கட்டளில் தான் நான் படுத்திருந்தேன் இப்போ அவங்க அப்பா கொழும்பில் இருக்காரு அவர் கோலம் எடுக்கையும் நான் வாசலுக்கு இங்கே வந்தேன் மகா ஐன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க போனை வாங்காமல் புகையுதேன்னு அங்கிட்டு அவங்க அண்ணா இருக்கையும் ஓடிக்கிட்டாங்க அப்புறம் தோட்டத்து சனங்களே வந்து எல்லாம் கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் அமிச்சாங்க சார் அவ்வளோ சாமானை இழுத்து போட்டு இந்த மக்களுக்கு தாங்க சார் நான் நன்றி சொல்லணும் யாருக்கும் காயமா காயம் இல்லைங்க பேர எண்ணியோட இருந்தார் எங்க நான் படுத்திருந்த கட்டல்ல தான் விலனா ஸ்கூல் போயிட்டாங்க அவர் காலையில் ஒரு ஏழு ஐம்பது இருக்கும் நான் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ அந்த டைமில் திடீர்னு உள்ளுக்கு புகை மட்டும் வந்துச்சு பார்த்தா ஒரு ரூம் ஃபுல்லாக இருந்துச்சு ஸோ அந்த டைமில் பக்கத்தில் எல்லாம் கூப்பிட்டு அண்ணாமார் எல்லாம் வந்து அணைச்சாங்க எங்களோட ஒரு ரூம் ஒரு கிச்சன் அப்படியே வந்து எரிஞ்சு போயிடுச்சு ஸோ எல்லாமே எரிஞ்சிருச்சு

gelmişti armutlar. Geldi armutları. Sen armut alıyor. Şimdi hangisi? Anlatır lan armut. Hadi. Bu bir armut. Bu bir armut. Buğara. Ak koy. ජවල් කියදද ගි මේකයි හලු ෙතර පොඩ්ඩක් දියය බැතේ